எல்லாருக்கும் வணக்கம். MLC Krystle Wong இங்கே. இது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய ஒரு விரைவான வழிகாட்டுகிறேன். எப்போது நீங்கள் இங்கு வருகிறீர்கள், இது எப்போதும் போலவே டேஷ்போர்டு, அவர்கள் கற்றுக்கொள்ள செல்லும் இடம். அதேபோல் என் கற்றல் என்ற இடத்திற்கு செல்லுங்கள். அங்கு நீங்கள் BM, ஆங்கிலம், தமிழ், கணிதம் மற்றும் அறிவியல் ஆகியவற்றை பார்க்கலாம். நான் இங்கே கிளிக் செய்து தமிழ் எப்படி இருப்பதை காட்டப் போகிறேன். சரி, இங்கே கிளிக் செய்யுங்கள். நீங்கள் பாடப்புத்தகத்தில் குறிப்புகள் மற்றும் பயிற்சிகள் உள்ளதை பார்க்கிறீர்கள். எனவே நான் முதலில் இதை பார்க்கப் போகிறேன். இதன் உள்ளே இது எப்படி இருப்பதை காணலாம். அவர்கள் குறிப்புகளை பதிவிறக்கம் செய்யவும் முடியும். எனவே முக்கியமான விஷயம், நமக்கு அனைத்து அடிப்படை விஷயங்களும் உள்ளன. குறிப்புகள் போன்றவை மற்றும் பயிற்சிகளை பார்க்கலாம். நீங்கள் இங்கே மிகவும் மிகவும் அதிகமான பயிற்சிகள் உள்ளன. நான் உண்மையில் பதிலளிக்க முடியாது, ஆனால் நான் முயற்சிக்கப் போகிறேன். ஓ, தவறான பதில். எப்படி இருந்தாலும் அவர்கள் இங்கே பதிலை தட்டச்சு செய்ய வேண்டும். பின்னர் உடனடியாக தானாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. சரியா? ஆமாம், இதுவே நிலைமை. பின்னர் கணிதம் தமிழ் மொழியில் இருக்கும். இங்கே நீங்கள் காணக்கூடியது போல நாங்கள் குறிப்புகள் வழங்கியுள்ளோம். சரியா? சரி. உண்மையில் இங்கே 7 பக்கம் உள்ளன. இங்கே வைக்கவும். நீங்கள் இங்கே திரும்பலாம். பயிற்சியின் தீர்வை பார்க்கவும். சரி, நல்லது. சரி, எனவே பயிற்சியின் தீர்வு மாணவர்களுக்கு பதிவிறக்கம் செய்ய கிடைக்கிறது. சரி, அப்போது நமக்கு சின்னங்களும் உள்ளன. இதுவும் 10 மில்க் இல் உள்ள சின்னங்கள். சரி, இப்போது பயிற்சியை பார்க்கலாம். அது எப்படி இருக்குது? சரி, இதோ. எனவே நான் எதையாவது சீரற்றமாக தேர்வு செய்ய போகிறேன். அப்போ தவறான பதில், அப்போ தவறான பதில், அப்போ தவறான பதில். சரி, நான் இதை சரியாக பெற முடிந்தது. இதோ, இது ஒரு விரைவான மேலோட்டம். எனவே நீங்கள் தற்போது என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் இங்கே என் தேர்வு என்ற பகுதியில் கிளிக் செய்தால் இது இன்னும் வெளியீடு செய்யப்பட உள்ளது என்று காட்டுகிறது. எனவே என் தேர்வுக்கான எந்த தகவலும் இல்லை என்று நான் நம்புகிறேன். இது தொடர்ந்திருக்கிறது. அங்கு என் முன்னேற்றம் உள்ளது மற்றும் என் பரிசு. சரி, அவர்கள் எவ்வளவு மணி நேரம் செலவிட வேண்டும் என்பதையும் மேலும் பலவற்றையும் காட்டும். சரியாகச் சொன்னால், இது 10 மில் பாடத்திட்டத்தின் உள்ளமைப்பில் எப்படி இருக்கிறது என்பதற்கான முழு மேலோட்டம். இதோ, நான் கூற விரும்புவது, நிறுவனம் தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டிருக்கிறது. மேலும் இதை முதலில் வெளியிடுவதில் நாங்கள் இருக்கிறோம் என்பது அருமை. எனவே இந்த விரைவான வழிகாட்டி பாடத்திட்டத்தை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நான் அனைவரையும் சந்திக்கிறேன். நான் MLC Krystle Wong. வணக்கம்.
Bye-bye.